அரசே இன்றைக்கு
நத்தத்தில் மா விவசாயிகளுக்கு ஆதரவாக அதிமுக ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பஸ் நிலையம் அருகே அதிமுக சார்பாக மா விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் தமிழக அரசை மாங்காய்களை நேரடி கொள்முதல் செய்ய வலியுறுத்தியும் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் தலைமையிலும் கழக துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் முன்னிலையிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் தேன்மொழி எம்எல்ஏ, அதிமுக மாநில ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் கண்ணன், முன்னாள் எம்எல்ஏ பரமசிவம் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஏ முருகன்.
விவசாயிகளுக்கு இன்றைக்கு ஆதார விலை நிர்ணயம் செய்து அதை அரசே கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதை.
பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு பணத்தை வச்சு இந்த ஆட்சியை மீண்டும் நடத்திடலாம்னு நினைக்கிறாங்க. சகோதரர்களே, இன்னைக்கு ஏறி இருக்கிற இபி கட்டணம், சொத்து வரி கட்டணம், குப்பை வரி கட்டணம், பால் விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வு அத்தனை ஏறி போய் மிளகாயிலிருந்து மளிகை ஜாமானிலிருந்து சிமெண்டிலிருந்து மணலிருந்து அத்தனை உயர்ந்து மக்கள் எந்த நேரம் இந்த ஆட்சி வீட்டுக்கு போகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே தான் நம்முடைய மாம்பழ பகுதி, நம்முடைய சாணார்பட்டி, நத்தம் இந்த பகுதியிலே விளைகிற மாம்பழத்திற்கு சரியான விலை இல்லை. அரசின் கவனத்தை ஈர்த்து விவசாயிகளுக்கு மானியம் வேண்டும் என்பதற்காக மாம்பழ வியாபாரியும் நம்முடைய ஒரிஜினல் விவசாயியுமான மாண்புமிகு நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இங்கு செய்து நம்மை சந்திக்க வைத்திருக்கிறார்கள். தோழர்களே, நம்முடைய செய்திகளை இங்கே படிக்கப் போகிற நம்முடைய ஆர்ப்பாட்டத்தை செய்கிற உறுதிகளை நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்களையும் சொல்லி இந்த ஆட்சியின் அவலங்களை சொல்லி பாதிக்கப்பட்ட மாம்பழ வியாபாரிகளுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அரசின் மானியம் வழங்க வேண்டும்.